அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இயற்கை முறையில் பார்த்தினியம் தடுப்பு முறைகள். ஃபஸ்ட்டு நாம் உயிரியல் முறைப்படி பார்ப்போம். உயிரியல் முறைப்படி என்றால் மெக்சிகன் வண்டு எடுத்து வண்டு என்பதை எடுத்து போய் நம்ம பார்த்தினியம் அதிகம் உள்ள இடத்துல வந்து மெக்சிகன் வண்டு நம்ம போய் விட்டோன்னா அந்த களை செடி வந்து மெக்சிகன் வண்டு சாப்பிட்டுடும். அதை நம்ம எப்படி சேகரிக்கலாம்னா, மழைக்காலம் வந்து ஆரம்பிக்கும் டைமில் வந்து மெக்சிகன் வண்டுடைய உற்பத்தி வந்து அதிகமாகும். அந்த டைமில் அந்த மெக்சிகன் வண்டை நம்ம சேகரித்து அதிகம் பார்த்தினம் உள்ள இடத்துல வந்துட்டு போய் நம்ம விட்டுடலாம். ரெண்டாவது, மண்புழு உரம் மூலம் இதை வந்து நம்ம தடுக்கலாம். மண்புழு எப்படி தடுக்கலாம் என்றால், தேவையான களை செடியை வந்து நாம் சேகரித்து பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் என்ற அளவு, அதாவது அரை அடி அரை அடி அளவில் வந்து இருக்கிற அந்த களை செடியெல்லாம் கட் பண்ணிக்கணும். பாத்தின களை செடியை ஆல்ரெடி கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு தேவையான ஒரு மண்புழு ஒரு தொட்டி இல்லை மண்புழு ஷீட்டு நம்ம அதை மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து அதில் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு அடுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிலோ சாணம், பச்சை சாணம் கரைச்சி தெளிக்கணும். தெளிச்சுட்டு அதுக்கு மேலே அதே மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அடுக்கணும். இதே மாதிரி அந்த பாத்தினி களை செடியை அடுக்கணும். அடுக்கிட்டு அதுக்கு மேலே அதே மாதிரி தெளித்து ஒரு பத்து நாள் ஒரு பத்து நாட்களை வந்து அதை மக்க விட வேண்டும். மக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐந்து நாள் கழித்து தேவையான மண்புழு அளவை எடுத்து நம்ம மண்புழு விட்டோன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாட்களில் நம்மளுக்கு வந்து மண்புழு உரம் வந்து தயாரிடும். மண்புழு உரம் வந்து தயாராகிவிடும். அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து வயல்களை வந்து அடி உரமாகவோ மேல் உரமாகவோ நம்ம விடலாம். அதே மாதிரி மூணாவது, நம்ம வந்து இந்த பாத்தினியம் அதிகம் அதிகம் வளரக்கூடிய இடத்துல போயிட்டு ஆவாரை, அடர் ஆவாரை, துத்தி, நாய் வேலை, சாமந்தி போன்றவை வந்து மழைக்காலங்களில் பார்த்தினியம் அதிகம் உள்ள வயல்களில் தூவி விட வேண்டும். மழை அதனுடைய வளர்ச்சி அதிகமாகி பார்த்தினுடைய வளர்ச்சி குறைஞ்சு பார்த்தினம் அதிகம் வளராமல் குறைக்கப்படுகிறது குறைக்கிறது.
விதைகளை
இப்போது நம்ம வந்து மூன்று வகையாக பார்த்தோம் இயற்கை முறையில். இன்னொன்று வந்து
செயற்கை முறையில்.
உப்பு மூலியமாகவும் நாம் வந்து தடுக்கலாம். அதாவது வீட்டில் சமைக்கிற உப்பு இருக்குதுல்ல, கல் உப்பு, அது மூலியமாகவும் நம்ம தடுக்கலாம். அது எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்னா, ரெண்டு கிலோ உப்புக்கு பத்து லிட்ரு தண்ணி, அது கூட ஒரு முப்பது எம்எல் சோப்பு கரைசல், ஒரு ஆறு ஆறு எலுமிச்சம்பழம், இது எல்லாத்தையும் கரைச்சி மேக்ஸிமம் வந்து நம்ம விவசாயம் சாகுபடி செய்கிற வயலில் இது பயன்படுத்த வேண்டாம். அது உப்புத்தன்மையை கொஞ்சம் வயலில் அதிகமாக மாறிவிடும். அதனால் நம்ம வந்து இந்த சாலை ஓரம் இந்த சாலை ஓரம் சம்மந்தப்பட்ட விவசாயம் செய்யாத வயல்கள் இடத்துல வந்து விவசாயம் செய்யாத இடத்துல வந்து இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே இதுவும் முதல் நாள் அடித்தாலே மறுநாள் கருகிடும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை நாம் பார்ப்பதற்கு விவசாய குறிப்பு என்னும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.